எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் February 4ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 67வது கிராமி விருதை வென்ற இந்திய வம்சாவளி யார்? Answer option B, Chandrika Krishnamurthy Tandon. Chandrika Krishnamurthy Tandon அவர்களுக்கு தான் 67வது கிராமி விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ கிராமி விருது அப்படின்னா என்னன்னா, இசைத்துறையில சிறப்பான பங்களிப்பை ஆற்றியவங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு உயரிய விருது தான் கிராமி விருது. இப்போ எப்படி திரைப்பட விருதுகள்ல ஆஸ்கார் விருது வந்து பெரிய விருதுன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில வந்து தியான்சந்த் கேல் ரத்னா விருது உயரிய விருது, இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி சர்வதேச அளவுல இசைத்துறையில வழங்கக்கூடிய உயரிய விருது தான் கிராமி விருது. இப்போ 67வது கிராமி விருதுகளானது வழங்கியிருக்காங்க. ஸோ இதுக்கான விழா எங்க நடைபெற்றிருக்கு? அமெரிக்கால லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த 67வது கிராமி விருதுகள் வழங்கும் விழால இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு நபருக்கும் விருது வழங்கப்பட்டிருக்கு. அவங்க யார் அப்படின்னா சந்திரிகா கிருஷ்ணமூர்த்தி டாண்டன். இவங்க இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்கர். எதுக்காக இந்த சந்திரிகா கிருஷ்ணமூர்த்தி டாண்டனுக்கு வந்து இந்த கிராமி விருது வழங்கப்பட்டிருக்குன்னா, அவங்களுடைய திரிவேணி இசை ஆல்பத்திற்காக வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கிராமி விருதுகள் வழங்கும் விழால சிறந்த நவீன கால இசை ஆல்பம் பிரிவுல இவங்களுடைய திரிவேணி இசை ஆல்பமானது விருதை பெற்றிருக்கு. இந்த திரிவேணி இசை ஆல்பம் பார்த்தீங்கன்னா சந்திரிகா கிருஷ்ணமூர்த்தி டாண்டன், அடுத்து புல்லாங்குழல் கலைஞரான ஊட்டர் கெல்லர்மன், நெக்ஸ்ட் ஜப்பானிய செலோ கலைஞர் எர்மட்சு மோட்டோ, இவங்க 3 பேரால உருவாக்கப்பட்டதான் இந்த திரிவேணி இசை ஆல்பம். ஸோ இந்த ஆல்பத்துக்கு இப்போ கிராமி விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி இந்திய வம்சாவளி அமெரிக்கரான சந்திரிகா கிருஷ்ணமூர்த்தி டாண்டன் வந்து கிராமி விருதை பெற்றிருக்காங்க. இவங்க வந்து சென்னையை பூர்வீகமாக கொண்டவங்க தான் இந்த சந்திரிகா கிருஷ்ணமூர்த்தி டாண்டன் என்பவங்க. இவங்க இந்த கிராமி விருதை பெறுறது இது செகண்ட் டைம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2009ஆம் ஆண்டுல சோல் கால், 2009ல சோல் கால் அப்படிங்கிற ஒரு இசை ஆல்பத்திற்காக ஏற்கனவே இவங்களுக்கு கிராமி விருது வழங்கப்பட்டிருக்கு. இப்போ செகண்ட் டைம் இவங்களுக்கு கிராமி விருது வழங்கப்பட்டிருக்கு. இந்த கிராமி விருதை ரெக்கார்டிங் அகாதமி அமைப்பு தான் வழங்கிட்டு வருது. இப்போ பார்த்தோம் இல்லையா நம்ம திரிவேணி இசை ஆல்பம், அதுல 7 பாடல்கள் இருக்கு. நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், சமீபத்துல பார்த்தீங்கன்னா பத்ம விருதுகளானது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வருஷத்துக்கான பத்ம விருதுகள் மொத்தமா 139 பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிச்சிருக்காங்க. அதுல 7 பேருக்கு பாத்தீங்கன்னா பத்ம விபூஷன் விருது, 19 பேருக்கு வந்து பத்ம பூஷன் விருது, 113 பேருக்கு பத்மஸ்ரீ விருதானது வழங்கப்பட்டிருக்கு. மொத்தமா 139 பேருக்கு பத்ம விருதுகளானது வழங்கப்பட்டிருக்கு. இப்போ பத்ம விபூஷன் விருது பெற்றவங்க 7 பேர் பார்த்தோம்னா அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா துவ்வூர் நாகேஸ்வர் ரெட்டி, அடுத்து ஜெகதீஷ் சிங் கெஹர், குமுதினி ரஜினிகாந்த் லாஹியா, வயலின் வித்வான் எஸ் சுப்பிரமணியன் அவர்கள், அடுத்து MT Vasudevan Nair, Suzuki நிறுவன தலைவரான ஒசாமு சுசுகி, நெக்ஸ்ட் சாரதா சின்ஹா. இவங்க 7 பேருக்கு வந்து பத்ம விபூஷன் விருதானது வழங்கப்பட்டிருக்கு.
ஸோ இந்த வருஷத்துக்கான பத்ம விருதுகள் பெறக்கூடிய தமிழகத்தை சேர்ந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னா 13 பேர். நெக்ஸ்ட் தியான்சந்த் கேல்ரத்னா விருது, விளையாட்டுத்துறையில வழங்கக்கூடிய உயரிய விருதுன்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். இந்த தியான்சந்த் கேல்ரத்னா விருது 4 பேருக்கு வழங்கியிருக்காங்க. யார் யாருன்னா செஸ் வீரர் டி குகேஷ், அடுத்து துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மனு பாக்கர், அடுத்து ஹாக்கி கேப்டன், இந்திய ஹாக்கியினுடைய கேப்டன் ஹர்மன் பிரீத் சிங், அடுத்து உயரம் தாண்டுதல் வீரர் பிரவீன் குமார், இவங்களுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, மக்களவையில் திரிபுவன் சககாரி பல்கலைக்கழக மசோதாவை அறிமுகம் செய்தவர் யார்? Answer option B Kishan Pal. So பார்த்தீங்கன்னா இப்போ மக்களவையில் வந்து கூட்டுறவு இணையமைச்சரான கிஷன் பால் வந்து திரிபுவன் சககாரி பல்கலைக்கழக மசோதாவை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த மசோதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட்டுறவுத்துறைக்கான ஒரு பல்கலைக்கழகத்தை அமைக்கிறதுக்காக, அதாவது கூட்டுறவு சங்கத்துல வந்து திறமையான பணியாளர்கள் வளத்தை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக திறமையான பணியாளர்களை உருவாக்கும் வகையில கூட்டுறவு பல்கலைக்கழகமானது தொடங்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த கூட்டுறவு பல்கலைக்கழகத்தை அமைக்கிறதுக்காக தான் இந்த மசோதா, திரிபுவன் சககாரி பல்கலைக்கழக மசோதாவை மத்திய கூட்டுறவுத்துறை இணையமைச்சரான கிஷன் பால் அவர்கள் வந்து மக்களவையில அறிமுகம் செஞ்சிருக்காங்க. மத்திய கூட்டுறவு அமைச்சர் யாருன்னா அமித்ஷா, இணையமைச்சர் தான் இந்த கிஷன் பால். நெக்ஸ்ட் வந்து தேர்ட் கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று நம்ம பட்ஜெட் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். சென்ட்ரல் பட்ஜெட் வந்து February 1 நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அந்த பட்ஜெட் பற்றி ஃபுல் வீடியோ நம்ம நேற்று தான் பார்த்துருப்போம். அதில் ஒரு சில பேர் வந்து டவுட் கேட்டிருந்தீங்க, அதாவது அந்த டேக்ஸ் சம்மந்தமாக புரியலை அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது என்னன்னா இந்த பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து ஒரு வருஷத்துக்கு சம்பாதிக்கிறாங்களே, அவங்க வந்து ஆண்டு வருமான வரியானது கட்டுவாங்க, அதாவது இன்கம் டேக்ஸ் வந்து கட்டுவாங்க தனிநபர். இப்போ முன்னாடி எவ்வளவா இருந்துச்சுன்னா 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமான வரி இருக்கவங்க, அதாவது வருமானம் ஆண்டு வருமானம் இருக்கிறவங்க வரி செலுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இப்போ இந்த புதிய பட்ஜெட் தாக்கல் செஞ்சதுல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா ஆண்டு வருமானம் 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்கிறவங்க அந்த இன்கம் டேக்ஸை வந்து கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு நபருடைய ஆண்டு வருமானம் இருக்கு அப்படின்னா அவர் இன்கம் டேக்ஸ் கட்டுறதுக்கு தேவை கிடையாது. யார் கட்டணும் அப்படின்னா 12,75,000 ரூபாய்க்கும் மேல சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த நபர் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து கட்டணும். ஸோ இப்போ இந்த 12,75,000 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ இன்கம் டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் வந்து வருமான வரிக்கான படிநிலைகளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் எப்படின்னா இப்போ நம்ம ஒரு ஃபுல் நம்பராக எடுத்துக்குவோம். 13 லட்சம் ரூபாய் ஒரு நபருடைய ஆண்டு வருமானம் இருக்கு. இப்போ ஒருத்தர் 13 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு, அவர் எவ்வளோ இன்கம் டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போ இதை 4 4 லட்சமா பிரிக்கிறாங்க. வருமான வரிக்கான படிநிலைகளை 4 4 லட்சமா பிரிக்கிறாங்க. 0 to 4, அடுத்து 4 to 8, அடுத்து 8 to 12, அடுத்து 12 to 16, next 16 to 20, அடுத்து 20 to 24, 24 லட்சத்துக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. இதில் 0 to 4 இருக்கு இல்லையா, இந்த ஃபர்ஸ்ட் 4 லட்சத்துக்கு, இந்த 13 லட்சத்து தான் நம்ம பிரிக்கிறோம் 4 4 லட்சமா. அதில் ஃபர்ஸ்ட் 4 லட்சத்துக்கு வரி கிடையாது. அடுத்த 4 லட்சத்துக்கு வந்து 5% வரி செலுத்தணும். இப்போ 4 to 8னா ஒரு 4 லட்சம் ரூபாய் இருக்கு. 5 6 7 8 4 லட்சம் இருக்கு. ஸோ 4 லட்சத்தை 5% போட்டால் எவ்வளோ வரும்னா 20,000 ரூபாய் வரும். அதே மாதிரி அடுத்த ஒரு 4 லட்சம் இருக்கா, அதுக்கு வந்து 10%, இதுக்கு எவ்வளோ வரும்? 40,000 ரூபாய் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்ததுக்கு வந்து 15%. ஸோ இதுக்கு வந்து ப்ளஸ் 20 போட்டோம்னா 60,000 ரூபாய் வரும். ஸோ இந்த இடத்துல 13 லட்சம் நின்றும். ஏன்னா இங்கே 12க்கு அடுத்து 13 வரும். ஸோ இந்த படிநிலையோட 13 லட்சம் வந்து நின்றோம். அதுக்கு மேலே சம்பாதிக்கிறவங்களுக்கு அடுத்தடுத்து போயிட்டு இருக்கும். இப்போ இதோடய நம்ம நின்றுக்கிட்டோம் அப்படின்னா 13 லட்சம் சம்பாதிக்கிறவங்க எவ்வளோ டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னா 1,20,000 ரூபாய் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து அப்ராக்சிமேட்லி தான் சொல்கிறேன், உங்களுக்கு இந்த வரி அடுக்குகளை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக. இதுலேயும் உங்களுக்கு புரியலைன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருந்தால் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். ஸோ இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். தேர்ட் கொஸ்டின், 87வது டாடா ஸ்டீல் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option B R Praggnanandhaa. தமிழக செஸ் கிராண்ட் மாஸ்டர் ஆர் பிரக்யானந்தா தான் இப்போ ரீசனாக நடந்த 87வது டாடா ஸ்டீல் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்க. ரீசனாக பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து நாட்டில் வந்து 87வது டாடா ஸ்டீல் மாஸ்டர் செஸ் போட்டியானது நடைபெற்றது. இந்த போட்டி மொத்தமாக 13 சுற்றுகள் கொண்டது. ஸோ இதில் இறுதியில் பார்த்தீங்கன்னா ஆர் பிரக்யானந்தா வந்து டி குகேஷை வீழ்த்தி சாம்பியனாக இருக்காங்க. பிரக்யானந்தா வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ், செகண்ட் பிளேஸ் வந்து டி குகேஷ், தேர்ட் பிளேஸ் வந்து உஸ்பெகிஸ்தான் நாட்டை சேர்ந்த நோடிர் அப்துல் சதாரோ வந்து தேர்ட் பிளேஸ். அது மட்டும் இல்லாமல் இப்போ பிரக்யானந்தா வந்து சாம்பியனா இருக்காங்க இல்லையா, இந்த போட்டியில சாம்பியனான இரண்டாவது இந்தியர் தான் ஆர் பிரக்யானந்தா. ஃபர்ஸ்ட் இந்தியர் யாருன்னா விஸ்வநாதன் ஆனந்த். விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா 1989, 98, 2003, 2004, 2006 ஆகிய ஆண்டுகளில் ஏற்கனவே இந்த போட்டியில வந்து சாம்பியனா இருக்காங்க. அடுத்து இதே போட்டியில சேலஞ்சர்ஸ் பிரிவில் பார்த்தீங்கன்னா செக் குடியரசை சேர்ந்த தாய்டாய் வான் குயன் வந்து சாம்பியனா இருக்காங்க. செகண்ட் பிளேஸ் வந்து அஜர்பைஜான் நாட்டின் ஐடின் சுலைமான்லி, தேர்ட் வந்து நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த Edwin Yami. Next recent news, சமீபத்தில் உலக ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. அதில் வந்து நம்ம இந்திய வீராங்கனை கோனர் ஹம்பி சாம்பியனாக இருக்காங்க. அதே இதில் உலக பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் நம்ம இந்திய வீராங்கனை வைஷாலி வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்த ரீசனாக நடந்த 15வது செஸ் ஓபன் சர்வதேச கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில் பா இனியன் சாம்பியனாக இருக்காங்க. அடுத்த ஃபிடே தரவரிசையில் பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் வரிசையில் டி குகேஷ் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ். உலக தரவரிசையை பொறுத்த வரைக்கும் அதில் நார்வே நாடை சேர்ந்த மேக்னஸ் கார்ல்சன் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர்ல ரீசெண்டாக உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. அதில் உலக சாம்பியன் பட்டத்தை நம்ம இந்திய வீரர் டி குகேஷ் தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி உலகின் இளம் உலக செஸ் சாம்பியனாக டி குகேஷ் வந்து உருவெடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், ஐசிசியின் சிறந்த U19 மகளிர் உலகக்கோப்பை அணியில் இடம்பெற்ற இந்திய வீராங்கனை யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைவரும். So Vaishnavi Sharma, Ayushi Shukla, G Kamalini plus Trisha, இவங்க 4 பேர் பார்த்தீங்கன்னா இப்போ U19 ஐசிசியோடைய U19 மகளிர் T20 உலகக்கோப்பை போட்டிக்கான அணியில வந்து இடம்பெற்றிருக்காங்க. அதாவது ரீசெண்டாக மலேசியாவில் வந்து இந்த வருஷத்துக்கான U19 19 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் T20 உலகக்கோப்பை போட்டி நடைபெற்றது. அதுல தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி நம்ம இந்தியா தான் சாம்பியன் ஆனதுன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக பார்த்துருப்போம். இப்போ இந்த U19 மகளிர் உலகக்கோப்பை போட்டியில சிறப்பாக விளையாடிய வீராங்கனைகள்லாம் சேர்த்து ஐசிசி அணியானது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஐசிசி அணியில இந்தியாவிலேருந்து ஒரு 4 பேர் இடம்பெற்றிருக்காங்க. அந்த 4 பேர் யார் யார் அப்படின்னா கொங்கடி திரிஷா, அடுத்து ஜி கமலினி, அடுத்து ஆயுஷி சுக்லா, வைஷ்ணவி சர்மா. இந்த 4 பேர் தான் இந்த ஐசிசியுடைய U19 T20 மகளிர் உலகக்கோப்பை அணியில இடம்பெற்றிருக்காங்க. இதுல முக்கியமா இந்த கொங்கடி திரிஷா அவர்களை பத்தி பார்த்தோம்னா U19 மகளிர் T20 உலகக்கோப்பை போட்டி வரலாற்றிலேயே சதம் அடித்த முதல் வீராங்கனை அப்படிங்கிற சாதனையை திரிஷா வந்து படைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த போட்டியில பாத்தீங்கன்னா மொத்தமா இவங்க 309 ரன்கள் விளாசி தொடர் நாயகி விருதை வந்து வின் பண்ணிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, இந்தியாவிலேயே முதல் புற்றுநோய் மரபணு தரவுத்தளத்தை எந்த IIT அறிமுகப்படுத்தி உள்ளது? Answer option C Chennai IIT. So இந்தியாவிலே முதன் முறையாக பார்த்தீங்கன்னா புற்றுநோய் மரபணு தரவுத்தளத்தை வந்து சென்னை IIT அறிமுகப்படுத்தியிருக்கு. ஸோ புற்றுநோய் தொடர்பான ஆராய்ச்சிக்காக இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து புற்றுநோய் மரபணு தரவுத்தளத்தை சென்னை IIT வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து சென்னை IIT இயக்குனர் காமகோடி அவர்கள் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதோடு பாரத் புற்றுநோய் மரபணு வரைபடமும் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த சென்னை IITல பார்த்தீங்கன்னா புற்றுநோய் தொடர்பான ஆராய்ச்சிகளை வந்து விரிவாக்கம் செய்யறதுக்காக புற்றுநோய் மரபணு திட்டமானது 2020 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி தான் இந்த தரவுத்தளத்தை வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக தான் வந்து மூளையுடைய மிக துல்லியமான முப்பரிமாண படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். உலகத்திலே முதன்முறையாக 3D தொழில்நுட்பத்தில் துல்லியமான மூளையின் முப்பரிமாண படத்தை ரிலீஸ் பண்ணது வந்து சென்னை IIT தான். அடுத்த ரீசன் நியூஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க, உலகின் உயரமான போர்க்களமான சியாச்சின்ல அதிவேக இணைய சேவை, அதாவது 4G 5G சேவை வந்து ஜியோ நிறுவனம் தொடங்கியிருக்கு. தேசிய மஞ்சள் வாரியமானது தெலுங்கானால அமைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில முதல் தனியார் செமிகண்டக்டர் ஆலை ஆந்திரால அமைக்கப்படுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தனியார் ஹெலிகாப்டர் உற்பத்தி ஆலையானது வந்து விமான உற்பத்தி ஆலை பார்த்தீங்கன்னா வதோதரால அமைக்கப்பட்டிருக்கு குஜராத்ல. நெக்ஸ்ட் சுதந்திர இந்தியாவில பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்திய முதல் மாநிலம் உத்தரகாண்ட் மாநிலம். இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் விமானங்கள்ல வைஃபை சேவையை வழங்கக்கூடிய நிறுவனம் ஏர் இந்தியா நிறுவனம். இந்தியாவின் முதல் ராம்சார் ஈரநில நகரம் எது அப்படின்னா இந்தூர் மற்றும் உதய்பூர்.
இப்போ உங்களுக்கான கொஸ்டின், இப்போ இந்தியாவில் மொத்தமாக எத்தனை ராம்சார் தலங்கள் இருக்கு? இந்தியாவில் மொத்தமாக எத்தனை இருக்கு? தமிழ்நாட்டில் மொத்தமாக எத்தனை ராம்சார் தலங்கள் இருக்கு? இது உங்களுக்கான கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின், ட்ரோபேக்ஸ் பயிற்சி எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. ஸோ 2 வருஷத்துக்கு ஒரு முறை ட்ரோபேக்ஸ் பயிற்சியானது இந்திய ஆயுதப்படைகளால் நடத்தப்படுது. ஆயுதப்படைகள்னா இராணுவம், விமானப்படை, கடற்படை, இதுதான் வந்து நம்ம ஆயுதப்படைன்னு சொல்கிறோம். ஸோ ட்ரோபேக்ஸ் 25 பயிற்சியானது இந்த வருஷம் வந்து இந்திய பெருங்கடலில் நடத்தப்பட்டிருக்கு, இந்திய பெருங்கடல் பகுதியில். ஸோ இது வந்து மிகப்பெரிய ஆயுதப்படை பயிற்சி, இந்தியாவில் நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஆயுதப்படை பயிற்சி. இது 2 இயர்ஸ் ஒன்ஸ், அதாவது 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. ஸோ இப்போது நம்ம இந்திய விமானப்படை, கடற்படை, இராணுவ படைக்கு இடையே வந்து ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பயிற்சி நடத்தப்படுது. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், ஹரிமா சக்தி அப்படிங்கிற பேர்ல கூட்டு ராணுவ பயிற்சியானது இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையே நடத்தப்படுது. ஸ்லினெக்ஸ் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே கூட்டு கடல்சார் பயிற்சி நடத்தப்படுது. வின்பாக்ஸ் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் இடையே ராணுவ பயிற்சி நடத்தப்படுது. அடுத்து கருட சக்தி அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையே பயிற்சி நடத்தப்படுது. அடுத்து சாரக்ஸ் 2024 அப்படிங்கிற பயிற்சியானது ரீசெண்டாக கொச்சியில நடந்திருக்கு. சாரக்ஸ் அப்படிங்கிறது தேசிய கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு பயிற்சி. அடுத்து ஏழாவது கேள்வி, நாட்டின் முதல் செயற்கை நுண்ணறிவு பல்கலைக்கழகம் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் மகாராஷ்டிரா. ஸோ நாட்டிலே முதன்முறையாக செயற்கை நுண்ணறிவு பல்கலைக்கழகமானது மகாராஷ்டிராவில் அமைக்கப்படும் சொல்லிட்டு அந்த மாநிலம் அறிவிச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி ரீசெண்டாக பார்த்துருப்போம், நாட்டிலே முதன்முறையாக செயற்கை நுண்ணறிவு பள்ளி ஸ்கூல் பார்த்தீங்கன்னா கேரளாவில் திருவனந்தபுரத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செயற்கை நுண்ணறிவு டீச்சரும் கேரளாவில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, தொடங்கியிருக்காங்க. அந்த டீச்சரோட பேர் வந்து ஐரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா லிசா அப்படிங்கிற பேர்ல வந்து முதல் செய்தி வாசிப்பாளர், செயற்கை நுண்ணறிவு செய்தி வாசிப்பாளர் வந்து ஒடிசால அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு லிசா அப்படிங்கிற பேர்ல. அடுத்து செயற்கை நுண்ணறிவு ஹாஸ்பிட்டல் உலகிலே முதன் முறையாக ஏஐ ஹாஸ்பிட்டல் எங்க அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா சீனால அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலோட பேர் என்னன்னா ஏஜென்ட் ஹாஸ்பிட்டல். ஸோ இதெல்லாம் ரீசெண்டாக பார்த்தது. இப்போ அதை அடுத்து நாட்டிலே முதன்முறையாக செயற்கை நுண்ணறிவு பல்கலைக்கழகமானது மகாராஷ்டிரால தொடங்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. மகாராஷ்டிராவுடைய சீஃப் மினிஸ்டர் யார் அப்படின்னா தேவேந்திர ஃபட்னாவிஸ். கவர்னர் யார் அப்படின்னா சிபி ராதாகிருஷ்ணன். கேபிட்டல் வந்து ரெண்டு, அதாவது ரெண்டு நகரங்களுக்கு, குளிர்கால தலைநகரம், கோடைக்கால தலைநகரம் சொல்லிட்டு மும்பை, நாக்பூர் ரெண்டு கேபிட்டல் வந்து இருக்கு. அடுத்து எட்டாவது கேள்வி, மிச்சிபிகி 6 செயற்கைக்கோளை எந்த நாடு விண்ணில் செலுத்தி உள்ளது? ஆன்சர் ஜப்பான். ஜப்பான் நாடு தான் இப்போ மிச்சிபிகி 6 அப்படிங்கிற செயற்கைக்கோளை அனுப்பியிருக்கு. இது என்னன்னா வழிகாட்டி செயற்கைக்கோள். இப்போ எப்படி ரீசெண்டாக நம்ம GSLV F-15 rocket மூலமாக NVS-02 அப்படிங்கிற ஒரு வழிகாட்டி செயற்கைக்கோளை அனுப்பினோம் இல்லையா, அதே மாதிரி ஜப்பான்ல பாத்தீங்கன்னா மிஷுபிகி 6 அப்படிங்கிற பேர்ல H3 rocket மூலமாக இந்த வழிகாட்டி செயற்கைக்கோளானது விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. ஸோ ஜப்பான் நாட்டின் விண்வெளி ஆய்வு நிறுவனமான ஜாக்சா தான் இதை விண்ணில் செலுத்திருக்காங்க. இப்போ நம்ம இந்தியாவில் இஸ்ரோ தான் வந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஜப்பான்ல ஜாக்சா அவங்க செலுத்திருக்காங்க. இந்த மிஷுபிகி 6 அப்படிங்கிற செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா குவாசி செனித் சேட்டலைட் அப்படின்னும் அழைக்கப்படுகிறது. இதோட வெயிட் எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா 1900 கிலோகிராம். அடுத்த ரீசன் நியூஸ், ப்ரோபா 3. ப்ரோபா 3ங்கிறது சூரியனோட புறவெளி ஆய்வு செய்யறதுக்காக யூரோப் ஸ்பேஸ் ஏஜென்சி வந்து விண்ணில் செலுத்தின ஒரு சேட்டலைட் தான் ப்ரோபா 3. இதை இஸ்ரோ தான் விண்ணில் செலுத்திருக்காங்க. அந்த யூரோப் ஸ்பேஸ் ஏஜென்சியுடைய ப்ரோபா 3 அப்படிங்கிற ரெட்டை செயற்கைக்கோளை PSLV C-59 rocket மூலமாக இஸ்ரோ விண்ணில் செலுத்திருக்காங்க. லிக்னோசாட், இது வந்து மரத்தால் ஆன செயற்கைக்கோள். உலகிலே முதல் முறையாக மரத்தினால் ஆன செயற்கைக்கோள் தான் லிக்னோசாட். இதை ஜப்பான் வந்து விண்ணில் செலுத்திருக்கு. அடுத்து இஸ்ரோவுடைய GSAT-N2 செயற்கைக்கோள் வந்து Falcon 9 rocket மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, ராணுவ வலிமை கொண்ட நாடுகள் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 4ஆம் இடம். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உலக அளவில் ராணுவ வலிமை கொண்ட நாடுகளை வந்து தரவரிசைப்படுத்திருக்காங்க. அதில் நம்ம இந்தியா வந்து 4th பிளேஸ்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல எந்த நாடு இருக்கு அப்படின்னா அமெரிக்கா. அடுத்த செகண்ட் பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா ரஷ்யா இருக்கு. தேர்ட் பிளேஸ்ல வந்து சீனா இருக்கு. ஸோ நம்ம அண்டை நாடான பாகிஸ்தான் வந்து இந்த இராணுவ வலிமை கொண்ட நாடுகள் பட்டியலில் 12வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஏற்கனவே 9th பிளேஸ்ல இருந்திருக்கும், இப்போ 12வது இடத்துக்கு போயிருக்கு. எதன் அடிப்படையில இந்த நாட்டுடைய இராணுவம் வலிமை மிகுந்தது, இது குறைஞ்சதுன்னு சொல்லிட்டு எதன் அடிப்படையில இவங்க கணக்கிடுறாங்க அப்படின்னா ஆள் ஆயுத பலம். ஸோ இந்திய இராணுவம், கடற்படை, விமானப்படையில எவ்வளவு வீரர்கள் இருக்காங்க, ஆயுதம் எந்த அளவுக்கு இருக்கு, இந்த ஆள் ஆயுத பலம், அடுத்து பாதுகாப்பு, டெக்னாலஜி, நிதி வளம், லாஜிஸ்டிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 60 காரணிகளின் அடிப்படையில தான் இந்த நாடு இராணுவ வலிமை மிகுந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தரவரிசையை ரிலீஸ் பண்றாங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், உலகளாவிய இயற்கை பாதுகாப்பு குறியீடு 2024 இந்தியா வந்து 176வது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து 2024ஆம் ஆண்டுக்கான உலக சட்ட விதிகள் குறியீட்டுல 79வது இடம். அடுத்து பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீடு 2025 இந்தியா வந்து 10வது இடத்தை பிடிச்சிருக்கு. நெட்வொர்க் தயார்நிலை குறியீடு 2024 இந்தியா வந்து 49வது இடத்தை பிடிச்சிருக்கு. 10வது கேள்வி, உலக புற்றுநோய் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer option C, February 4. So இன்றைய தினமான February 4 தான் உலக புற்றுநோய் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. வேர்ல்டு கேன்சர் டே வந்து எப்போ? February 4. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா யுனைடெட் பை யூனிக் அப்படிங்கிறது தான் தீம். ஸோ புற்றுநோயிலே பார்த்தீங்கன்னா பல்வேறு வகைகள் இருக்கு. ஸோ இப்போ உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய எபிதீலியம் அப்படிங்கிற திசுக்கள்ல ஏற்படக்கூடிய புற்றுநோய் எப்படி அழைக்கப்படுதுன்னா கார்சினோமா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அதே எலும்பு, தசை இந்த மாதிரி இணைப்பு செல்கள், துணை செல்கள்ல வந்து புற்றுநோய் ஏற்படுது அப்படின்னா அதை வந்து சர்க்கோமா அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் எலும்பு மஞ்சையில உள்ள அணுக்கள்ல இருக்கக்கூடிய செல்கள்ல ஏற்படுது அப்படின்னா லுக்கிமியா. அடுத்து நோய் எதிர்ப்பு மண்டல அணுக்கள்ல இருந்து உருவாகக்கூடிய புற்றுநோயானது லிம்போமா மற்றும் மைலோமா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. நரம்பு மண்டலத்துல உருவாகக்கூடிய புற்றுநோய் வந்து ஆஸ்ட்ரோசைட்டோமா, கிளியோமா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் தென்படும் அப்படின்னா உடல் எடை வந்து இழந்துரும். அடுத்து சரும பாதிப்பு இருக்கும், நம்ம உடல் சோர்வாயிரும். ஸோ நெக்ஸ்ட் அடிக்கடி காய்ச்சல் வரும், சிறுநீர் மலத்துல வந்து ரத்தம் வெளியேறும். நெக்ஸ்ட் ஆறாம காயங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரத்துல ஆறிடாது, சளியில வந்து ரத்தம் வெளியேறுறது. நெக்ஸ்ட் வந்து உடல்ல வந்து கட்டிகள், சாதாரண கட்டிகள் வந்து ஏற்படுறது, அசாதாரணமான கட்டிகள். அடுத்து நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அதுல சிரமம் ஏற்படும், விழுங்குறதுல சிரமம், பசி இருக்காது, இந்த மாதிரியான அறிகுறிகள். காரணங்கள் என்னன்னா புகை பிடிக்கிறது, மது அருந்துறது, கதிர்வீச்சினால பாதிக்கப்படுறது, வைரஸ் தொற்று, மரபணு பாதிப்பு, உடல் பருமன், இதெல்லாம் வந்து புற்றுநோய்க்கான காரணங்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியாவில புற்றுநோய் வாய்ப்புங்கிறது எப்படி இருக்குன்னா இப்போ ஆண்கள்ல 13 பேர்ல ஒருத்தருக்கு புற்றுநோய் ஏற்படுது, பெண்கள்ல 11 பேர்ல ஒருத்தருக்கு புற்றுநோய் ஏற்படுது. அடுத்து புற்றுநோய் தரவுகள் 2024 என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா இந்தியாவில 14 லட்சம் பேருக்கு இந்த புற்றுநோய் பாதிப்பு ஏற்படுது. அதே மாதிரி மக்கள் தொகையில பாத்தீங்கன்னா லட்சத்துல 90 பேருக்கு வந்து புற்றுநோய் பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இறப்பு விகிதம், இப்போ ஒருத்தருக்கு புற்றுநோய் இந்தியாவில ஏற்படுது அப்படின்னா அதுல இறப்பு விகிதம்ங்கிறது 23% இருக்கு, தமிழ்நாட்டுல 14% இருக்கு. அடுத்து ஷார்ட் நியூஸ், GPS நோய் பாதிப்பு, அதாவது கில்லன் பாரே சிண்ட்ரோம், இது வந்து நரம்பு மண்டலத்தை தாக்கணும், தன்னுடல் தாக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ரீசெண்டாக 2 டேஸாக பார்த்துருப்போம் இந்த கரண்ட் அஃபேர்ஸை. GPS நோயினால பார்த்தீங்கன்னா இப்போ எழும்பூர் மருத்துவமனையில் ஒரு சிறுவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக ரயில்வே திட்டத்துக்காக மத்திய பட்ஜெட்ல 6626 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து உடான் திட்டம், இது 2016 ஸ்டார்ட் பண்ணாங்க. உடான் ஸ்கீம் பிராந்திய இணைப்பை ஏற்படுத்துவதற்காக, அதாவது சாதாரண மக்கள், சாமானிய மக்களும் ஏரோப்ளேன் அதாவது விமானத்துல வந்து பயணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உடான் ஸ்கீம் வந்து 2016 ஸ்டார்ட் பண்ணாங்க. 2017 ஃபர்ஸ்ட் விமானமானது இயக்கப்பட்டது. இந்த உடான் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா வேலூர் மற்றும் நெய்வேலியில விரைவில் வந்து விமான சேவையானது தொடங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் குடியரசுத் தலைவரால் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதிக்குழுவானது அமைக்கப்படுது. இப்போ 16வது நிதி ஆணையம் அரவிந்த் பனகாரி அவர்கள் தலைமையில அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி 15வது நிதி ஆணையம், 14வது நிதி ஆணையம்லாம் அமைச்சிருப்பாங்க இல்லையா? அதுல 14வது நிதிக்குழு பார்த்தீங்கன்னா 32% 42% மாநிலங்களுக்கு மத்திய அரசு பகிர்ந்தளிக்கக்கூடிய வரியை வந்து 32லேருந்து 42% அதிகரிச்சிருப்பாங்க. 15வது நிதி ஆணையம் NK Singh அவர்கள் தலைமையிலான 15வது நிதி ஆணையம் அதை 41% குறைச்சிருப்பாங்க. ஸோ இப்போ 16வது நிதி ஆணையம் எவ்வளோ போடுவாங்க, எவ்வளோ குறைப்பாங்க, எவ்வளோ கூட்டுவாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய பரிந்துரையை பொறுத்து தான் நமக்கு தெரியும். அடுத்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நாளைக்கு February 5 பார்த்தீங்கன்னா Maths Live Class வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா 500 rupee. Maths class plus test வந்து இதில் இருக்கும். எல்லா டாப்பிக்குமே இதில் கவர் ஆகும். ஃபீஸ் வந்து 500 ருபி. அடுத்து இந்த பேட்ச் பற்றி டீட்டெயில் உள்ள வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஷெடியூல் வேணுனாலும் அந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்போம், இல்லைனா கான்டாக்ட் நம்பர் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா February 10ஆம் தேதி வந்து CA test batch start ஆகுது. லாஸ்ட் இயர் July to இந்த இயர் ஜூன் வரைக்கும் 12 மந்த்து. இதுக்கான ஃபீஸ் எவ்வளோனா Only டெஸ்ட்னா 250, வித் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸோட டெஸ்ட் வேணும் அப்படின்னா 550 ருபி வரும். அடுத்து February 15 பார்த்தீங்கன்னா Group 1 prelims test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. February 8ஆம் தேதி வந்து Group 2 and Group 2A, Group 4 படிக்கிறவங்களுக்காக ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது ரெண்டு பேட்சுக்குமே வந்து 999 ஃபீஸு. குரூப் 1க்கும் 999, Group 4 and Group 2 2A Group 4க்காக படிக்கிறவங்களுக்கும் 999 fees. So upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கலாம். டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 67வது கிராமி விருதை வென்ற இந்திய வம்சாவளி யார்? Answer option B Chandrika Krishnamurthy Tandon. இரண்டாவது கேள்வி, மக்களவையில் திரிபுவன் சககாரி பல்கலைக்கழக மசோதாவை அறிமுகம் செய்தவர் யார்? ஆன்சர் கிஷன் பால். மூன்றாவது கேள்வி, 87வது டாடா ஸ்டீல் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் ஆர் பிரக்யானந்தா. நான்காவது கேள்வி, ஐசிசியின் சிறந்த U19 மகளிர் உலகக்கோப்பை அணியில் இடம்பெற்ற இந்திய வீராங்கனை யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைவரும். ஐந்தாவது கேள்வி, இந்தியாவிலேயே முதல் புற்றுநோய் மரபணு தரவுத்தளத்தை எந்த IIT அறிமுகப்படுத்தியுள்ளது? Answer option C Chennai IIT. ஆறாவது கேள்வி, ட்ரோபேக்ஸ் பயிற்சி எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2 ஆண்டுகள். ஏழாவது கேள்வி, நாட்டின் முதல் செயற்கை நுண்ணறிவு பல்கலைக்கழகம் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் மகாராஷ்டிரா. எட்டாவது கேள்வி, மிஷிபிகி 6 செயற்கைக்கோளை எந்த நாடு விண்ணில் செலுத்தியுள்ளது? Answer option C Japan. ஒன்பதாவது கேள்வி, இராணுவ வலிமை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி 4ஆம் இடம். பத்தாவது கேள்வி, உலக புற்றுநோய் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் February 4ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.